வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கோட கதையும் ஒரு வாசகர் என்னோட பகிர்ந்துகிட்ட அனுபவம்னு சொல்லப்படுற ஒரு திகிலான கதை தான். விடுதியோட ஒரு அறைக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு மர்மத்தை பத்தின கதை இது. கேட்கிறப்பவே ஒரு விதமான பயம் உணர்வை ஏற்படுத்தும். கௌதம்ங்கிற ஒரு இளைஞன் வேலை நிமித்தமாக ஒரு புது ஊருக்கு போறான். அங்கே அவனுக்கு ஒரு தற்காலிக தங்குற இடம் தேவைப்படுது. உடனே அங்கே சுற்றி முற்றி பார்க்கிறான். அப்ப அவனுக்கு ஒரு பழைய லாட்ஜ் கண்ணுல படுது. வெளியில பார்க்க ரொம்ப பழசா இருந்தாலும் ரூம்லலாம் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தன்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருந்ததுனால அங்கே ஒரு ரூம் எடுத்துக்கலாம்னு முடிவு சென்றான். அவன் லாட்ஜுக்குள்ளே போனதும் ரிசப்ஷன்ல ஒரு வயசான மேனேஜர் இருந்தாரு. அவரிடம் சென்று ரூம் வேணும்னு கேட்கிறான். மேனேஜர் ஒரு நோட்டு புத்தகத்தை புரட்டி பார்க்கிறாரு. எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தலைய அசைக்கிறாரு. கௌதம் கொஞ்சம் ஏமாற்றத்தோட திரும்ப போறப்போ மேனேஜர் திடீர்னு, ஒரு நிமிஷம் என்னங்க தம்பி, ஒரு ரூம் இருக்கு, ஆனா அது கொஞ்சம் அப்படின்னு இழுக்கிறாரு. கௌதம் ஆர்வமாக பார்க்கிறான். என்ன சார்? அது 7ஆம் நம்பர் ரூம். அந்த ரூம்ல பெரிய அளவுல யாரும் தங்க மாட்டாங்க. சில பேர் ராத்திரி தங்குனாலும் காலையில அவசர அவசரமா கிளம்பி போயிடுவாங்க. அதனாலதான் அந்த ரூமை கடைசி ஆப்ஷனே வச்சிருக்கேன் என்கிறார் மேனேஜர். ஏன் அப்படின்னு கௌதம் கேட்க மேனேஜர் கண்களை சிமிட்டி, அது சும்மா ஒரு சின்ன பிரச்சனை. சில பேர் அங்கே சில விஷயங்களை உணர்கிறதா சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓகேனா தரேன் என்கிறார். கௌதம் இதையும் ஒரு மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கி தள்ளுகிறான். பரவாயில்ல சார், எனக்கு ஓகே, ரூம் கொடுங்கன்னு சொல்றான். மேனேஜர் தயக்கத்தோட 7ஆம் நம்பர் ரூனோட சாவியை கொடுக்கிறார். ராத்திரியில என்ன நடந்தாலும் என் ரூம் கதவையை மட்டும் தட்டாதீங்க மெல்லிய குரலில் சொல்லுகிறார். கௌதம்க்கு அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவன் சாவியை எடுத்துக்கிட்டு 7ஆம் நம்பர் ரூமுக்கு போறான். லாட்ஜோட கடைசி கோடியில அந்த ரூம் இருந்தது. கதவை திறந்து உள்ள போகிறான். ரூம் பார்க்க நார்மலா தான் இருக்கு. ஒரு பெட், ஒரு டேபிள் மற்றும் பாத்ரூம் எல்லாம் இருக்கு. ரூம்ல ஒரு விதமான பழைய வாடை. ஜன்னலை திறந்து விட்டதும் கொஞ்சம் பரவாயில்லை. அன்றைக்கு ராத்திரி கௌதம் சாப்பிட்டு வந்து தூங்க தயாராகிறான். லைட்டை அணைச்சிட்டு படுக்கிறான். அறையே அமைதியா இருந்துச்சு. வெளியில லேசான சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரத்துல அவனுக்கு தூக்கம் வந்துடுது. நெட்ட நடு ராத்திரி திடீர்னு கௌதம்க்கு முழிப்பு வந்துடுது. ஏதோ ஒரு சத்தம். காது கொடுத்து கேக்குறான். அறையோட ஒரு நூலையிலிருந்து ஒரு மெல்லிய விம்மல் சத்தம். யாரோ அழுற மாதிரி. அவன் லைட்டை போடலாம்னு பார்க்கிறான். ஆனால் கை போக மாட்டேங்குது. உடம்பே ஏதோ இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். விம்மல் சத்தம் அதிகமாகுது. கூடவே ஒரு குளிர்ச்சியான காற்று அறையை சுத்தி வீசுது. ஜன்னல் கதவு மூடிதான் இருந்துச்சு. எங்க இருந்து இந்த காற்று வருது? அப்போ அந்த மூலையில இருட்டுக்குள்ள ஒரு மெல்லிய உருவம் தெரிய ஆரம்பிக்குது. மெதுவா, தெளிவா ஒரு பெண்ணோட உருவம் அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி. தரையில கால் படல. அந்த உருவம் மெதுவா மெதுவா கௌதமோட கட்டில நோக்கி நகர ஆரம்பிக்குது. கௌதமுக்கு மூச்சே நின்னுடுச்சு. கண்ணை மூடிக்கிறான். இது கனவா இருக்கணும், கடவுளே ப்ளீஸ் இது கனவா இருக்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். ஆனா அந்த விம்மல் சத்தம் அவனோட காதுக்குள்ளேயே கேட்டது. கூர்ந்து கேட்கும்போது அந்த அழுகையோட சேர்த்து யாரோ பேசுற மாதிரி இருக்கு. ஆனா என்ன பேசுறாங்கன்னு தெளிவாய் புரியல. முன்ன நினைக்கிற மாதிரி சோகமா. உடம்புல இருந்த இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. கண்ணை திறந்து பார்க்கலாம்னு மனசு துடிக்குது. ஒரு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மெதுவா கண்ணை திறக்கிறான். அவன் கண் முன்னாடி அந்த உருவம் நின்னுகிட்டு இருந்தது. அவனோட பெட்டுக்கு ஒரு அடி தூரத்துல வெளிர்ந்த முகம், அலங்கோலமான முடி, கண்கள். அது கண்கள் இல்ல, வெறுமையான யாரையோ தேடும் பார்வை. அந்த உருவத்திலிருந்து ஒரு அளவற்ற சோகம் அவனை நோக்கி பாய்ந்தது. அப்போ அந்த உருவம் மெதுவா கையை நீட்டுச்சு கௌதமை நோக்கி. அவனுக்குள்ள ஒரு அலறல் வருது. ஆமா சத்தம் வெளியில வரல. பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிட்டான். அந்த உருவம் கிட்ட வந்துட்டே இருக்கு. திடீர்னு வெளியில எங்கேயோ மணி அடிக்கும் சத்தம் கேக்குது. அதிகாலை 3 மணி போல. அந்த மனசத்தம் கேட்டதும் அந்த பேய் உருவம் அப்படியே காத்துல கரைஞ்சு மறைய ஆரம்பிச்சது. விண்ணல் சத்தம் நின்னுடுச்சு. குளிர்ச்சி குறைஞ்சது. கௌதம் வேகமா எழுந்து உட்கார்ந்தான். உடம்பெல்லாம் வேர்த்து மூச்சிறைக்கிறான். ரூம்ல லைட்டை போட்டான். எல்லாம் நார்மலா தான் இருக்கு. மூலையில யாரும் இல்ல. ஆனா அவனுக்கு தெரியும், தான் பார்த்தது உண்மைன்னு. அந்த ரூம்ல ஏதோ இருக்கு. மேனேஜர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அடுத்த நிமிஷமே அவன் தன்னோட துணிகளை எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சான். காலையில விடிஞ்சதும் மேனேஜர் ரூம் கதவை தட்டி, சார் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வாடகை பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து அவசர அவசரமா வெளியேறினான். 7ஆம் நம்பர் அறையில நடந்ததுதான் என்ன? அந்த பெண் யார்? அவள் ஏன் அங்கே இருக்கிறாள்? இதற்கான பதில்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த லாட்ஜில் இன்றும் 7ஆம் நம்பர் அறைக்கு வாடகைக்கு செல்ல யாரும் விரும்புவதில்லை. காரணம், அந்த அறைக்குள் உறங்காமல் அலையும் அந்த சோகமான ஆத்மா. இந்த கதை உங்களை பயமுறுத்தியதா? உங்களுக்கும் இது மாதிரி அனுபவம் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு திகிலான கதையோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்கள் சுந்தரி. நன்றி, வணக்கம்.